ஓம் ஸ்ரீ திருச்செந்தூர் வேலவன் துணை. அன்பர்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் பண்டிட் பாலசுப்ரமணி, கோடம்பாக்கத்திலிருந்து. ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் இன்று காண இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், லட்சங்களை அள்ளித் தருகின்ற திதி சூன்ய ராகு. யாருக்கெல்லாம் ராகு பகவான் ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வ நிலையை உருவாக்குவார் என்ற நிலையில் பார்க்கின்ற பொழுது திதிசூன்ய ராகு யோகத்தை தருவார் என்பதைத்தான் நாம் இன்று பார்க்க இருக்கின்றோம். பொதுவாக பாருங்கள், ஒரு விஷயம் சொல்வார்கள், அருள் உள்ளோருக்கு அவ்வுலகம், பொருள் உள்ளோருக்கு இவ்வுலகம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட பொருள் என்ற ஒரு விஷயம், பணம் என்ற ஒரு விஷயம் நம்மிடம் இருந்தால்தான் இந்த சமுதாயத்தில் நாம் ஒரு நில் ஒரு நல்ல நிலையில் வாழ முடியும், சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை அனு அனுபவிக்க முடியும். அப்படிப்பட்ட பொருள் வளத்தை தரக்கூடிய கிரகத்தில் முதன்மையாக இருக்கின்ற கிரகம் யார் என்றால் ராகு பகவான் தான். இந்த பொருள் வளத்தை தரக்கூடியதில் முதன்மையாக இருக்கின்ற கிரகம். பொதுவாக ஒரு விஷயங்கள் பாருங்கள், இந்த ராகு பகவானை போல கொடுப்பாரும் இல்லை, கேது பகவானை போல கெடுப்பாரும் இல்லை என்ற ஒரு பழமொழி சொல்வார்கள். ஆனால் உண்மையான விஷயம் அது இல்லை. ராகுவை போல கொடுப்பார் இல்லை என்று நாம் பார்க்கின்ற பொழுது இன்பமும் சரி துன்பமும் சரி, ராகு பகவான் போல் யாரும் கொடுக்க மாட்டார்கள். அதுதான் அதனுடைய உண்மை. ஆக நாம் ராகுவை போல கொடுப்பாரில்லை என்று நாம் நினைத்து கொண்டு ராகு திசை வந்த உடனேயே உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை எல்லாம் அள்ளி தந்துவிடும் என்றெல்லாம் எண்ணக்கூடாது. ராகு பகவான் என்ற நிலையை பொறுத்துதான் அவர் கொடுப்பாரா அல்லது கொடுக்க மாட்டாரா என்ற ஒரு சூழ்நிலைகளை நாம் அறிய முடியும். ஆக ஒருவேளை ஒரு சில நபர்களுக்கு அவர் இன்பத்தை கொடுக்கலாம் அல்லது துன்பத்தையும் கொடுக்கலாம். துன்பத்தை கொடுத்தாலும் சரி, இன்பத்தை கொடுத்தாலும் சரி, ராகு பகவானை போல் கொடுப்பவர் யாரும் இல்லை என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. ஆக நம்முடைய ஜாதகத்தில் ராகு பகவான் இருக்கின்ற நிலைமையை பொறுத்துதான், ஜாதக கட்டத்தில் ராகு பகவான் இருக்கின்ற நிலையை பொறுத்துதான் அவர் கொடுப்பாரா, அதாவது உங்களுக்கு அதிகமான செல்வத்தை கொடுப்பாரா அல்லது அதிகமான கஷ்டத்தை கொடுப்பாரா என்ற விஷயங்களை எல்லாம் அறிய முடியும். அதற்கு ஜாதக ரீதியான ஆய்வு என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஜோதிட சாஸ்திரத்தில் ராகு பகவானிற்குத்தான் போகக்காரகன் என்ற பெயரை கொடுத்திருக்கின்றார்கள். ஒன்பது கிரகங்கள் இருந்தாலும் கூட ராகு பகவானிற்குத்தான் போகக்காரகன் என்ற பெயரை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஏன் ராகு பகவானிற்கு போகக்காரகன் என்ற பெயர் குறிப்பிட்டிருக்கின்றார்கள் என்றால், ஜோதிட சாஸ்திரத்தில் மகிழ்ச்சியை சொல்லக்கூடிய காம ராசியாக இருக்கின்ற ராசி மிதுனம், துலாம் மற்றும் கும்பம். இது மகிழ்ச்சி ராசி, காமராசி என்று சொல்வார்கள். ஒரு மனிதன் மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டும் என்றால் இந்த ராசிகளுடைய துணை, அந்த ராசியில் இருக்கின்ற கிரகங்களுடைய துணை என்பது மிக மிக அவசியம். நன்றாக பாருங்கள், மிதுன ராசி, துலாம் ராசி, கும்ப ராசியை ஒரு காம ராசியாக, மகிழ்ச்சி ராசியாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அந்த மூன்று ராசியிலும் உடைபடாத நட்சத்திரமாக இருக்கின்ற நட்சத்திரம் ராகு பகவானுடைய நட்சத்திரம் மட்டுமே. மிதுன ராசியில் திருவாதிரை, துலாம் ராசியில் சுவாதி, கும்ப ராசியில் சதயம். இந்த மூன்று நட்சத்திரங்களும் உடைபடாத நட்சத்திரங்களாக இருக்கின்ற காரணத்தினாலும் அந்த மிதுனம், துலாம் மற்றும் கும்பம் மகிழ்ச்சி காமத்தை சொல்லக்கூடிய ராசி என்பதாலும் உடைபடாத நட்சத்திரமாக இருக்கின்ற இந்த ராகு பகவான் நட்சத்திரம் தான் ஒரு சிறப்பான நட்சத்திரம். போக வாழ்க்கைக்கு உயர்ந்த ஒரு ஒரு உகந்த நட்சத்திரம் அதுதான். அதனால் தான் ராகு பகவானிற்கு போர் போக காரகன் என்ற பெயரை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட ராகு பகவான் ஜாதகத்தில் திதி சூனிய ராசியில் அமர்கின்ற பொழுது அந்த ராகு பகவானுடைய திசை நடந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் அந்த திசையினுடைய நடுவிலோ அல்லது திசையினுடைய பிற்கூறிலோ சில நபர்களுக்கு முடிவில் கூட ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை தந்துவிட்டுத்தான் செல்வார். அப்பொழுது நீங்கள் பிறந்த ஒவ்வொரு திதிக்கும் நீங்கள் பிறந்த ஒவ்வொரு திதிக்கும் ஒரு ராசி சூன்யமாக இருக்கும். அந்த ராசியில் ராகு பகவான் இருந்து தன்னுடைய திசையை நடத்துகின்ற பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோக வாழ்க்கையை நிச்சயமாக தந்து விடுவார். சில நபர்களுக்கு இறுதியில் கூட தந்துவிட்டுத்தான் செல்வார். அப்படிப்பட்ட சூழ்நிலை ஒவ்வொரு திதியில் பிறந்தவர்களும் கவனித்துக் கொண்டு அந்த ராகு திசை வரும் பொழுது ஒரு மிகச் சிறப்பான நிலையை உங்களால் உயர்வான நிலையை நிச்சயமாக அடைய முடியும். ஆக நான் ஒரு சில திதிகளை பற்றி கூறுகின்றேன். அதற்கு ஜாதகத்தில் உள்ள ஒரு சூழ்நிலையை நீங்கள் கவனத்தில் கொண்டு இதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ஒரு ஜாதகர் ஒரு ஜாதகர் வளர்பிறை வளர்பிறை சஷ்டி திதியில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு ஜாதகர் வளர்பிறை சஷ்டி திதியில் பிறந்திருந்தால் அவருக்கு திதிசூன்ய ராசியாக வரக்கூடிய ராசி எதுவாக இருக்கும் என்றால் மேஷ ராசி. அப்பொழுது மேச ராசியில் ராகு பகவான் இருந்து அந்த ராகு பகவானுடைய திசை நடைமுறையில் வந்ததானால் கண்டிப்பாக அந்த ராகு திசையில் ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை அந்த ஜாதகர் அடைந்தே தீருவார். அதிலும் முக்கியமாக திதிசூன்ய ராசியில் ராகு இருந்தாலும் குருவினுடைய பார்வை பெற்ற ராகுவாக இருந்தால் நூறு சதவீத ராஜயோகத்தை நிச்சயமாக செய்வார். ஒரு பழமொழி சொல்வார்கள், மறையவர் மனையினேனும் வருமவர் உச்சத்தேனும் நிறையும் மன்னவரோடேனும் நீள்விழி நோக்கத்தேனும் குறையிலா பலன்கள் ஆண்ட குருவை போல் கொடுப்பான் ராகு என்று ஒரு பழமொழியை சொல்லி இருக்கின்றார்கள். ஆக அதாவது திதிசூன்ய ராசியில் ராகு பகவான் இருந்து அது குருவீடாக அமைந்து விட்டால் இன்னும் விசேஷமான நிலை. உதாரணமாக மீன ராசி, பொதுவாக மீன ராசி யாருக்கு சூன்யமாக, எந்த திதிக்கு சூன்யமாகும் என்றால் தேய்பிறை திதியை திதியில் பிறந்தவர்களுக்கும் தேய்பிறை சதுர்த்ததசி திதியில் பிறந்தவர்களுக்கும் மீனராசி முழுமையான சூன்ய ராசியாக இருக்கும்.
அப்பொழுது யாரெல்லாம் தேய்பிறை துதியை திதியில் பிறந்திருக்கின்றார்களோ அதே போல் யாரெல்லாம் தேய்பிறை சதுர்த்ததசி திதியில் பிறந்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு ராகு பகவான் மீன ராசியில் இருந்து தன்னுடைய திசையை நடத்துகின்ற பொழுது கண்டிப்பாக திசையினுடைய பிற்கூறிலோ அல்லது திசையினுடைய முடிவிலோ ஒரு மிகப்பெரிய ஒரு அழியா ஒரு செல்வத்தை கொடுத்து விட்டுத்தான் இந்த ராகு பகவான் செல்வார். இதை நன்றாக உணர்ந்து இந்த திசை நடந்தவர்கள் தாராளமாக நீங்களே சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல அடித்தளத்தை இட்டுவிட்டுத்தான் இந்த ராகு பகவான் செல்வார். இப்படி அதே போல் பார்த்தீர்கள் என்றால் ஒரு ஜாதகத்தில் உதாரணமாக தனுசு ராசி சூன்யம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு யாருக்கு வரும் என்றால் வளர்பிறை துதியை திதியில் பிறந்தவர்களுக்கு, வளர்பிறை துதியை திதியில் பிறந்தவர்களுக்கும் தேய்பிறை சப்தமி திதியில் பிறந்தவர்களுக்கும் தனுசு ராசி திதி சூன்ய ராசியாக வரும். அப்பொழுது ஒரு ஜாதகர் வளர்பிறை துதியை திதியிலோ அல்லது தேய்பிறை சப்தமி திதியிலோ பிறந்து ராகு பகவான் தனுசு ராசியில் இருந்து தன்னுடைய திசையை நடத்துகின்ற பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு அந்த ராகு திசையினுடைய முடிவில் ஒரு மிகப்பெரிய ராஜயோகம் என்பது நிச்சயமாக கிட்டும். குருவினுடைய சம்பந்தம் பெற்ற ராகு, திதிசூனிய ராகு கண்டிப்பாக அவருக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோக நிலையை கொடுத்து விட்டுத்தான் செல்வார். அடுத்தபடியாக பார்த்தோம் என்றால் கடகராசி என்று எடுத்துக்கொள்வோம். கடகராசியில் ராகு பகவான் இருக்கின்றார். அந்த கடகராசி சூன்யம் யாருக்கு வரும் என்றால் பொதுவாக எடுத்துக்கொண்டோமானால் வளர்பிறை சப்தமி திதியில் பிறந்தவர்கள். வளர்பிறை சப்தமி திதியில் ஒருவர் பிறந்து குருவினுடைய உச்ச வீடான கடகராசியில் ராகு பகவான் இருக்க பிறந்தவர்களுக்கு ராகு திசை நடக்கின்ற பொழுது மிகப்பெரிய ராஜயோகம் என்பது ராகு திசை முடிவதற்குள்ளாக கண்டிப்பாக கிட்டும். ஆக இந்த நிலையும் நாம் உணர வேண்டும். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் பொத்தம் பொதுவாக ராகு பகவான் எந்த ராசியில் இருந்தாலும் அந்த ராசி சூன்யமாகி அங்கே குரு சேர்க்கை பெற்றிருந்தாலும் குருவினுடைய பார்வையை பெற்றிருந்தாலும் அந்த திசை பிற்கூறிலோ அல்லது இறுதியிலோ கண்டிப்பாக ஒரு வாழ் நல்ல வாழ்க்கையை அமைத்து விட்டுத்தான் செல்லும் என்பது அனுபவ ரீதியான நிதர்சனமான உண்மை இது. ஆக ஒவ்வொரு திதியில் பிறந்தவர்களும் உங்களுடைய எந்த ராசியில் ராகு பகவான் இருக்கின்றார், அது உங்களுக்கு திதிசூன்ய ராசியா, அந்த ராசியில் இருக்கின்ற ராகு பகவானுடைய திசை வரப்போகின்றதா என்பதையெல்லாம் அறிந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நான் சொன்ன அமைப்பில் இருப்பவர்கள் நூறு சதவீத வெற்றியை அடைவார்கள். அதாவது திதி சூன்ய ராசியில் ராகு பகவான் இருந்து குரு பகவானுடைய வீடாக இருந்தாலோ அல்லது கடக ராசியில் அந்த ராகு இருந்தாலோ குரு சேர்க்கை குரு பார்வையை பெற்றிருந்தாலோ இந்த நிலையை பெற்று ராகு பகவான் திதிசூன்ய ராசியில் இருக்கின்ற பொழுது நூறு சதவீத ஒரு உயர்நிலையான ஒரு யோகத்தை இந்த ராகு பகவான் கண்டிப்பாக கொடுத்து விட்டுத்தான் செல்வார். இது யாராலும் மறுக்கவே முடியாத ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. அதிலும் பார்த்தீர்கள் என்றால் மிக உயர்ந்த நிலையை அடைபவருடைய ஜாதகத்தில் திதிசூன்ய ராசியில் ராகு இருந்து குரு தொடர்பு பெற்று அந்த ராகு பகவான் அமர்ந்த நட்சத்திராதிபதியும் மிக வலுவுடன் இருந்து விட்டால், அந்த நட்சத்திராதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த அதிபதியானவர் நன்றாக இருந்து விட்டால் கண்டிப்பாக அந்த ராகு திசை அவருக்கு கொடுத்து விட்டுத்தான் செல்லும். உதாரணமாக ஒரு லக்னம் சொல்கின்றேன். உதாரணமாக ஒருவர் மகர லக்னத்தில் பிறந்திருக்கின்றார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மகர லக்னத்தில் பிறந்து பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அவர் பிறந்த திதி தேய்பிறை சப்தமி என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது மகர லக்னத்தில் பிறந்து மகர லக்னத்திற்கு பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் இருந்து இருந்து அந்த ராசி என்ன ஆகும் என்றால் அது ராகு பகவானுக்கு திதிசூன்ய ராசி. அதிலும் முக்கியமாக நட்சத்திரம் சொல்லி இருக்கின்றேன். உதாரணமாக ராகு பகவான் பூராடம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருப்பதாக வைத்துக் கொள்ளுங்கள். அது ஒரு புஷ்கர நவாம்ச நிலை. அப்பொழுது திதிசூன்ய ராசியில் ராகு பகவான் இருந்து அதுவும் புஷ்கர நவாம்ச பாதத்தில் பூராடம் மூன்றாம் பாதத்தில் இருந்து ஜாதகத்தில் சுக்கிர பகவான் யார் என்று பார்க்கின்ற பொழுது மகர லக்னத்திற்கு ஐந்தாம் வீட்டிற்கும் பத்தாம் வீட்டிற்கும் உண்டானவர் தான் சுக்கிரன். அந்த ஐந்து பத்திற்குண்டான சுக்கிரன் உதாரணமாக லக்னத்திற்கு நான்கில் திக் திக்பலத்துடன் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது அந்த ராகு பகவான் அமர்ந்த நட்சத்திரமும் புஷ்கர நவாம்சம், நட்சத்திராதிபதியும் யோகாதிபதியாக வந்து லக்னத்திற்கு நாளில் திக்பலம் பெற்று அமர்ந்திருந்து அந்த ராகு பகவானுடைய திசை, அந்த தேய்பிறை சப்தமியில் பிறந்தவர்களுக்கு அந்த ராகு பகவானுடைய திசை நடக்கின்ற பொழுது நீங்கள் எழுதி கொடுத்து விடலாம், கண்டிப்பாக அந்த திசையில் அவர் ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக வருவார் என்பதை நிச்சயமாக சொல்லிவிடலாம். ஆக பொதுவாக திதிசூன்ய ராசியில் ராகு பகவான் இருந்து அந்த ராகு பகவானுடைய திசை வருகின்ற பொழுது யோகம் என்று சொன்னாலும் கூட அந்த குரு பகவான் அந்த ராகு பகவானிற்கு குரு பகவானுடைய சம்பந்தம் ஏதேனும் ஒரு வகையில் குரு பகவானுடைய சம்பந்தம் இருந்து அந்த ராகு பகவான் என்ற நட்சத்திராதிபதியும் ஜாதகத்தில் லக்ன ரீதியாக வலுப்பெற்றிருக்கின்ற பொழுது அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வருவதற்கும் வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கின்றதா என்பதை கவனித்துக் கொள்ளுங்கள். அதாவது மொத்தம் முப்பது திதிகள். இந்த முப்பது திதிகளிலே அமாவாசை பௌர்ணமி இந்த இரண்டு திதிகளுக்கு மட்டும் திதிசூன்ய ராசிகள் இல்லை. மீதி இருக்கின்ற இருபத்தெட்டு திதிகளுக்கும் வளர்பிறை திதிகள் பதினான்கு, தேய்பிறை திதிகள் பதினான்கு, இந்த திதிகளுக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு ராசி சூன்ய ராசியாக இருக்கின்றது. அந்த சூன்ய ராசியில் ராகு பகவான் இருக்கின்றாரா? முதல் தர அதாவது மூன்று நிலையை இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். திதிசூன்ய ராசியில் ராகு இருந்தாலும் அதாவது ஓரளவு நற்பலன் என்பது பொதுவாக திதிசூன்ய ராசியில் ராகு இருந்து ராகு திசை வரும்போது நடக்கும். குரு சம்பந்தப்பட்டால் அதைவிட நல்ல ஒரு உயர்வான நிலை கிடைக்கும். அதற்கு மேல் அந்த ராகு பகவான் என்ற நட்சத்திராதிபதியும் வலுப்பெற்று ஜாதகத்தில் அமர்ந்திருந்தால் இன்னும் மிகப்பெரிய உயர்நிலையை அடைய முடியும். ஆக இதை மூன்று வகையாக பிரிக்கலாம். இந்த மூன்று வகையான யோகத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக இருக்கின்றார்கள் என்பது பல ஜாதகங்களை நாங்கள் ஆய்ந்து அறிந்த உண்மை. முக்கியமாக அந்த ராகு திசையில் அவர்கள் அந்த மிக யோகத்தை, மிகப்பெரிய யோகத்தை நிச்சயமாக அடைவார்கள். அதே போல் நான் ஒவ்வொரு பதிவிலும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், ஒருவருக்கு ராகு திசை கொடுக்கின்றது என்றால் அந்த ராகு திசையில் நல்ல முறையில் நல்ல முறையில் சம்பாத்தியம், நேர்மையான முறையில் சம்பாத்தியம் செய்தால் பின்னால் வரக்கூடிய குரு திசை உங்களை பெரிதாக பாதிக்காது. ஆனால் ராகு திசையில் தவறான வழியில் சம்பாதித்தீர்கள் என்றால் அந்த ராகு திசை கொடுக்கின்ற பலன்களை அழிக்கக்கூடிய தன்மையை குரு பகவான் பெற்றிருப்பார். ஆக ராகு பகவான் நிறைய நபர்களை நாங்கள் ஜாதகத்தை அனுபவத்தில் பார்த்திருக்கின்றோம். ராகு திசையில் மிக உயரத்தில் இருந்தவர்கள் குரு திசையில் தாழ்ந்த நிலைக்கு வந்தவர்களும் உண்டு. ஆக ராகு திசையில் எப்படி நீங்கள் சம்பாத்தியம் செய்தீர்கள், எப்படிப்பட்ட நிலையை அடைந்தீர்கள் என்பதை பொறுத்துதான் அந்த குரு திசை அந்த ராகு கொடுத்த பலன்களை கொடுக்குமா அல்லது அதை மேலும் விரிவாக்குமா அல்லது அழித்து விடுமா என்பதை கூற முடியும். அதனால் தான் சொல்கின்றேன், குரு சம்பந்தப்பெற்ற ராகு, அதுவும் திதிசூன்ய ராசியில் குரு சம்பந்தப்பட்ட ராகு ஒருவருக்கு கொடுத்ததென்றால் அதிகபட்சம் அதை அழிப்பதற்கான வகைகள் இல்லை. இருப்பினும் நம் ஜாதகத்தில் அந்த ராகு பகவான் அமர்ந்த நட்சத்திராதிபதியை வைத்துத்தான் ஒரு சில விஷயங்களை முடிவு செய்ய வேண்டும். ஆக இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்றது என்பதை பாருங்கள். பொதுவாக நான் ஏற்கனவே சொல்லி இருக்கின்றேன், திதி சூன்ய ராசி என்ன என்பதை முதலில் அறிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு திதிக்கும் உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒரு ஜாதகர் ஏதேனும் ஒரு திதி ஒன்றை எடுத்துக்கொள்வோம். உதாரணமாக ஒரு ஜாதகர் தேய்பிறை பிரதமை திதியில் பிறந்திருக்கின்றார் என்றால் அவருக்கு மகர ராசி தான் திதி சூன்ய ராசியாக வரும். அப்பொழுது மகர ராசி திதிசூன்ய ராசியாக வரும். அந்த மகர ராசியில் ராகு பகவான் இருந்து அந்த திசை நடக்கின்ற பொழுது, அதுவும் குரு பார்வை குரு சேர்க்கை சம்பந்தப்பட்ட அந்த திசை நடக்கின்ற பொழுது கண்டிப்பாக அந்த ராகு திசையில் அவர் தொழில் செய்து ஒரு மிகப்பெரிய ராஜயோகத்தை நிச்சயமாக அடைவார். இப்படி ஒவ்வொரு திதிகளுக்கும் சூன்ய ராசி என்று இருக்கின்றது. அந்த சூன்ய ராசி எது என்பதை குறித்துக் கொள்ளுங்கள். அதில் ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் கூட அந்த திசையில் ஒரு மிகப்பெரிய ராஜயோக நிலை என்பது நிச்சயமாக ஏற்படும். ஆக உங்களுடைய ஜாதகத்தில் அப்படிப்பட்ட யோகம் இருக்கின்றதா, உங்களுக்கு ராகு திசை வருகின்றதா என்பதெல்லாம் ஆய்ந்து அறிந்து, அதிலும் சில நேரங்களில் திதிசூன்ய ராசியில் ராகு பகவான் அமர்ந்திருந்தாலும் அந்த ராகு பகவான் அமர்ந்த நட்சத்திராதிபதியும் பலமாக இருந்துவிட்டால் மிகப்பெரிய ராஜயோகம் உண்டு. ஒருவேளை அந்த ஜாதகத்தில் ராகு பகவான் அமர்ந்த நட்சத்திராதிபதி வலு குன்றி இருக்கின்ற பட்சத்தில் அதற்கு தகுந்த வாழ்வியல் பரிகாரங்களை செய்து கொண்டு நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த ராகு திசையானது ஒரு மிகப்பெரிய யோக திசையாக இருக்கும். உங்களை ஒரு மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக ஆக்கக்கூடிய திசையாகத்தான் அந்த ராகு திசை இருக்கும். ஆக ஒவ்வொருவரும் தங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் திதி சூன்ய ராசியில் இருக்கின்றாரா என்பதை அறிந்து அதற்கேற்றவாறு நல்ல ஒரு தகுந்த பரிகாரங்களை செய்து கொண்டு ஒவ்வொருவரும் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். அதே போல் பார்த்தீர்கள் என்றால் வருகின்ற முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று அடிப்படை முதல் உயர்நிலை வரை மிகச் சிறப்பான ஜோதிட வகுப்பை எடுக்க இருக்கின்றோம். அதாவது இந்த வகுப்பானது நூத்தி பத்து நாட்கள் அடங்கிய வகுப்பு. இந்த வகுப்பில் வகுப்பானது நூத்தி பத்து நாட்கள் என்று சொன்னாலும் கூட அதிகபட்சம் நூத்தி முப்பது நாட்கள் அல்லது நூத்தி நாற்பது நாட்கள் வரை நடைபெற வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் அந்த வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய மாணவர்களுடைய ஜாதகங்கள் அத்துணையும் பல தலைப்புகளில் உதாரண ஆய்வுக்காக எடுத்துக் கொள்ளப்படும். இந்த பேட்சிலும் நிறைய மாணவர்கள் படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஆறாவது பேட்சாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக ஏழாவது பேட்ச் தொடங்க இருக்கின்றது. இந்த வகுப்பிலே கலந்து கொள்ள விருப்பம் உள்ள நபர்கள் தாராளமாக தங்களுடைய பதிவுகளை செய்து கொள்ளலாம். இது ஒரு மிகச் சிறப்பான வகுப்பு. நாற்பத்தி இரண்டு தலைப்புகளில் இந்த வகுப்பானது நடைபெற இருக்கின்றது. இந்த வகுப்பினுடைய விவரங்கள் கம்யூனிட்டி டேபிள் இடப்பட்டிருக்கின்றது, அதில் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். இந்த வகுப்பை நீங்கள் கண்டிப்பாக இந்த வகுப்பில் ஒரு மிகப்பெரிய பயனை நிச்சயமாக அடைவீர்கள். இது ஒரு ஜூம் வகுப்பு, ரெக்கார்ட் வீடியோ வழங்கப்படும். அனைவரும் மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.